ப்ரோ இன்னைக்கு திங்கக்கிழமை வேறு, வேலைக்கு போகலையா? சரி அப்படியே கன்னியாகுமரிக்கு போவோம் அப்படின்னு சொல்லி ஒரு கம்பெனி
டேய் மச்சான், மொபைல் உழச்சிட்டேன்.
எதுல ஒன்றும் இல்லை.
கன்னியாகுமரி
யார் பண்ணாலும் வீடியோ எடுப்போம்.
அப்படியே கன்னியாகுமரி போகிறோம் ப்ரோ. அப்படியே எடுத்த வீடியோ தான் உங்களுக்கு போட்டிங் போகும்போது போட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ரோ.
ஏன்னா வீடியோ பார்க்குறியா? மொபைல் கேமரா குவாலிட்டியை பார்க்குறியா? இல்லை இல்லை, இப்போ நம்ம திருவள்ளுவர் சிலையை பார்க்க போகிறோம்.
புதுசாக யாராவது யூடியூப் சேனல் பார்த்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இப்போ நம்ம எங்கே போகிறோன்னா, இத்தனை வருஷமா மூழ்கி கிடந்து
பெல் ஐக்கானை ஆன் பண்ணிடுங்க ப்ரோ.
நீ சவுண்ட் விடாம இருந்துட்டேன்னா நான் வீடியோ கிளியராக எடுத்துருவேன்.
கன்னியாகுமரி போட்டில் போகிறது ஃபுல் வீடியோவும் இதில் போட்டிருக்கேன்.
கம்பி திருவிழா அப்படிதானே? என் மொபைல் வழியாக போனாலும் பிரச்சனை இல்லை, அப்படிதானே?
நான் அங்கே பேசினது, ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசினது எல்லா வீடியோவுமே இதில் இருக்கும் ப்ரோ. நான் ரொம்ப பாதி தான் ப்ரோ வாய்ஸ் கொடுப்பேன். அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் அப்படி
சூப்பர் விழுந்துராஜியா. கோவிந்தா கோவிந்தா போடும்.
இது போட்டில் போகிறது அதெல்லாம் நான் இப்போ எடுக்கணும் பாருங்க. ப்ரோ இதான் ப்ரோ எங்கள் ஊர் கன்னியாகுமரி. எத்தனை பேர் கன்னியாகுமரிக்கு வந்துருக்குன்னு சொல்லி இந்த இதில் கமெண்ட் பண்ணுங்கள் ப்ரோ. யூடியூப் சேனலில் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள், எத்தனை பேர் வந்திருக்குன்னு தெரியும். நாங்கள் இப்போ அந்த ஃபுல்லாக அந்த பாலம் போட்ட அப்புறம் இப்போ தான் ப்ரோ கொஞ்ச நாளுக்கு அப்புறம் போகிறோம் ஃபுல்லாக. சரி ஆர்வமாக போகிறோம் ப்ரோ. சரி வீடியோ ஃபோட்டோலாம் எடுக்கணும். அதில் தான் ப்ரோ ஒரு வீடியோ வந்து எடிட் பண்ணி முதல் ஒன்று அப்லோட் பண்ணிடுறேன் ப்ரோ இது மாதிரி யூடியூப்பில். இப்போ இந்த வீடியோ வாய்ஸ் கொடுக்கேன் ப்ரோ. இந்த வீடியோ நாளைக்கு தான் போடணும். ஏன்னா இப்போ போட்டோம்னா உடனே நெட்டெல்லாம் தீர்ந்து போயிடும் ப்ரோ யூடியூப்பில். இது ஏற்கனவே 2 GB net தான் ப்ரோ உண்டு. ஏற்கனவே 50% நெட்டு தீர்ந்து காலத்துக்கு வீடியோ போட்டதெல்லாம். சரி அதான் நாளை வீடியோ போடணும்னு சொல்லி எடுத்துகிட்டு இருக்கேன் ப்ரோ. கரெக்டாக செவ்வாய்க்கிழமை காலத்தை அந்த வீடியோ அப்லோட் பண்ணுவேன். இது அப்டேட் பண்ணணும் ப்ரோ யூடியூப் சேனலில். நானே கொஞ்சம் ஒழுங்காக பேசிட மாட்டேன் ப்ரோ யூடியூப் சேனலெல்லாம். இப்போ தான் ப்ரோ கொஞ்சம் கொஞ்சம் வாய்ஸ் கொடுத்து பேசி சும்மா அப்படி இந்த வீடியோலாம் எடிட் பண்ணி பாருங்கள் ப்ரோ. யூடியூப் சேனலில் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ரோ. அவ்வளோதான் ப்ரோ வாய்ஸ் கொடுத்தேன். பாய் ப்ரோ. அடுத்த வீடியோவில் சந்திப்போம் ப்ரோ. ஃபுல் வீடியோ யூடியூப் சேனலில் நான் போட்டுருவேன் ப்ரோ.
தலைவரை பார்க்க போகிறோம்.
ஆத்தாடி மொத்தம் உள்ள கிரௌடே தெரியாது.
போதும், 2 நிமிஷம் ஆயிடுச்சு. வீடியோ என்ன
ஆ சும்மா நார்மலாக வீடியோ
செல்ல பிடிச்சி
நமக்கு தேவை. அப்படி ஜாமுனி வீடியோ வேணும். எப்படி போன மாட்டேன் பாரு சைடில் அழகா போகும்.
எங்க பாருல பூ படைச்சிறதுக்கு ஊழ போயிட்டோம்.
உங்க அப்பன்னு போய் சொல்ல, உங்க அப்பா கண்ணை ஒரு சொல்ல வாங்கி தர சொல்லு.
அடுத்த உள்ள உள்ள அப்படியே உள்ள உள்ள என்னடா உள்ள மொக்கையா இருக்கு கேமரா.
நீங்க பாருல எப்படி எடுத்திருக்கேன்னு.
இறங்கும்.
பொறுமைப்படு.
டேய், உள்ள ஏதோ இருந்தா இல்ல இல்ல இறங்கும்.
ஓ புலி.
வா இறங்கும்.
பறந்தா போவா.
டேய் அப்பா நல்லா இல்லை இல்லடா, வெறுப்பா தெரியும். உள்ள ஃபுல் வீடியோ. இல்லை, வீடியோ எடுத்தா ரெண்டா நான் யூடியூப்ல அப்லோட் பண்ணிடுவேன். ஃபுல் கிரௌடு. ஏன்னா கேமரா வேற தலைகீழ போயிடும். எப்படி இருக்குன்னு சொல்லு. நான் இறங்கக்கூடிய பிளேஸு. இறங்குகிற இறங்குனா தான் நான் வீடியோ எடுத்து கிளியராக வர முடியும். இது கொண்டு போகணும்ல கை
வீட்டுக்கு கொண்டு போற குளத்துல அழகா இருக்கல.
ஏன், இது சும்மா நாலு பஞ்சு தான் போல இருக்கும். டேய் கேப்ல இதோடய சாடி போயிடும் தெரியுமா? டேய் இந்த சாடி போயிடுமால.
அந்த பிடிப்பேன் நம்ம டிக்கெட் வந்து.
டிக்கெட் முக்கியமா.
அவர் குசி
இது பின்னாடி சாடி போகுமா? இப்படி இறங்கி இப்படி போகுமா? ஆனாலும் வெளியே போய் எடுத்துக்கலாம் வீடியோ. டேய், வா இருந்தாலும் போயிடும். அடுத்தெல்லாம் ஒரு டிக்கெட் எடுக்கல, வார நேரம் உள்ள போக முடியல. இல்லை டிக்கெட்லாம் எடுக்காண்டா.
அப்படியே ஜாயின் பண்ணிக்கோங்க.
செருப்பு வச்சுட்டு போகணும்ல. இங்கே இருந்தால் வீடியோ எடுத்தாலும் செட் ஆகும். ஆ இதில் போ. ஏய் தம்பி விளையாடு. செருப்பே கலந்து போட கலந்து போடாம அப்படியே கொண்டு போ. செருப்பு போட்டு போமா? அந்த சைடில் கலந்து போடுவோம். ஏன்னா நம்ம களத்தை நம்ம இடம் இல்லையா? வாரே அதனால் உங்களுக்கு குப்பையில் போடல. இங்கே வார. இவ்வளோ பேர் நம்ம நல்ல பேரெல்லாம் இருக்க மாட்டோம் இங்கே. வார நீ அவன் அவன் வேற ஒரு நல்ல திறமை.
பூமரோட இதா இருக்கா?
நான் முதல் சொல்லிடுறேன் வாரம் உள்ள வான்னு.
பூமர் எங்கடா போறா? சின்ன பையனடியா நாங்க அந்த செருப்பாங்க போடுறோம் வா. மேலே மாட்டோம், உள்ள மட்டும் தான் வீடியோ எடுக்க அலோடு கிடையாது. மிச்சம் எல்லா இடமும் வீடியோ எடுக்க அலோடு உண்டு. ஆ வரோம். டேய் நிறைய ஃபோட்டோ கேமரா எங்கள் உள்ள தானே இருக்குது. அடிப்பொலியாக போய் பார்த்து நல்லா இருக்கு. இதுல இருந்து எடுப்போம். ஃபுல் லைவ், எல்லா லைவும் நம்ம தான். உள்ள வீடியோ எடுத்தேன்னு சொல்லிடக்கூடாது. பின்னாடி போய் கர்மம் முடிச்சதுக்கு யாரு யாருக்கு எனக்கு வீடியோ முக்கியம் போல, அழகாக எடுக்கணும் போல. வாங்குறேன் யூடியூப்பில் போட பாப்பா. கன்னியாகுமரி வந்தோம்னா வீடியோ எடுக்கண்டா. குடிக்க தண்ணி என்ன இருக்கும்? டே வா, தண்ணி குடிச்சிட்டு போயிடும். உள்ள வீடியோ அலோடு கிடையாது எப்படின்னு பார்த்துக்க. மண்டத்துக்கு போ. இல்லை கேமரா அலோடு உண்டா? உள்ள கேமரா அலோடு உண்டான்னு மட்டும் லைட்டாக பார்த்துருங்க. ஃபைனோட கேட்டால் தெம்பு இல்லை. ஏ உள்ள போய் ஃபோட்டோ எடுக்கணும்ல. என்ன உள்ள கேமரா அலோடு உண்டா? அலோடு கிடையாது. அலோடு கிடையாது உள்ள.